முதல்வராக்கவா விஜய் அரசியலுக்கு வந்தார் டிடிவி தினகரன் விளாசல். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற அரசியல் கட்சி துவங்கி அரசியலுக்கு வந்துவிட்டார். ரஜினி அரசியலுக்கு வருவதாக அறிவித்து ஒதுங்கிய நிலையில் கமல் அரசியலுக்கு வந்து சரியான இடத்தை பிடிக்க முடியாத நிலையில் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாகவே தனது அரசியல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்திய விஜய் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சில மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து பேசி வந்தார். அப்படி சில நாட்களுக்கு முன்பு அவர் கரூர் சென்றிருந்த போது அவரை பார்க்க பல்லாயிரம் மக்கள் கூடியதில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த சம்பவம் நாடெங்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு விஜயின் அரசியல் நடவடிக்கைகளையும் முடக்கி போட்டது. இதற்கே விஜய் காரணமாக என திமுகவினரும் போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கவில்லை என தவெகவினரும் புகார் சொன்னார்கள். சில தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். இன்னமும் விஜய் அதிலிருந்து மீளவில்லை. அவர் மீண்டும் எப்போது தனது அரசியல் பணிகளை துரிதப்படுத்துவார் என்பது தெரியவில்லை. ஒரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவத்திற்கு அரசே காரணம், அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கவில்லை என தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். அதோடு திமுகவை தோற்கடிக்க வேண்டுமென்றால் விஜய் அதிமுகவுடன் இணைய வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பேசத் தொடங்கிவிட்டனர். விஜயை கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் ஈடுபட்டிருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியானது. விஜய் என்ன முடிவெடுப்பார் என தெரியவில்லை. இந்த நிலையில் இன்று செய்தியாளரிடம் பேசிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், சுவை கண்ட பூனை போல விஜயிடம் கூட்டணி வைக்க ஆசைப்படுகிறார்கள். தொடர்ந்து அவரை கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். பழனிசாமியை முதல்வராக்கவே விஜய் பல கோடி வருமானத்தை விட்டு அரசியலுக்கு வந்தார். இந்த தேர்தலில் பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார். வினை வைத்தவன் வினை அறுப்பான் என்பதற்கு ஏற்ப பழனிசாமி வினையை அனுபவிப்பார் என காட்டமாக பேசியிருக்கிறார்.